எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பத்தி பார்ப்போங்க. அதற்கு மூன்று விதமான காரணம் நிறைய, அதுல மூணை பார்ப்போம். ஒன்று, நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச காரணம், நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற காரணம் என்னன்னா, தம் வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு நெருக்கடி, ஒரு இழப்பு, ஒரு ஏமாற்றம், ஒரு விரக்தி, ஒரு கவலை, ஒரு நிராசை, ஒரு துரோகம், அல்லது ஒரு நஷ்டம், அல்லது இயலாமை, முடியாமை, ஏதோ ஒன்று தனக்குள்ள ஏற்பட்ட அந்த நெருக்கடி, ஒரு நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதை ஏத்துக்க முடியாம எதிர்கொள்ள முடியாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் ஒரு தற்கொலையாக சில பேருக்கு எண்ணத்தை உருவாக்குறதுக்கு ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதை சார்ந்த விஷயங்கள். அது மதுவாக இருக்கட்டும், அல்லது புகையாக இருக்கட்டும், இல்லை வேற எதெல்லாம் போதைப் பொருட்கள் கொடுக்கிறதோ அதெல்லாம் ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸையும் நெருக்கடியும் உருவாக்கி இது மாதிரியான உணர்வுகளை தூண்டப்பட செய்யலாம். மூன்றாவது ஒரு காரணம் இருக்குங்க, என்னன்னா, இந்த மாதிரி இரண்டுமே இல்லாமலும் எண்ணங்கள் மட்டுமே வர்றதுக்குன்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கு பேர் வந்து பிரைமரி டிப்ரெஷன், எண்டோஜீனஸ் டிப்ரெஷன் சொல்லுவாங்க. மூளையில் சில கெமிக்கல்ஸ் குறைகிற பொழுது அவர்கள் அறியாமலே இயற்கையாகவே அந்த தற்கொலை சார்ந்த உணர்வுகள் மேலோங்கி வருவது. இது ஒரு வகையான காரணங்கள். ரைட், இந்த காரணம் ரைட்டு. எல்லா நெருக்கடிகளுமே சந்திக்கிறாங்க. நிறைய பேருக்கு நெருக்கடிகள் வரத்தான் செய்யுது. நெருக்கடி வருகிற எல்லாருமே அந்த மாதிரி உணர்வுக்கு போயிடுறாங்களா? நிச்சயமாக இல்லை. ஏன் ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும் போறாங்க? அதுலயும் பாருங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஆச்சரியமான ஒரு விஷயம்னு அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும் இந்த நேரத்துல. எப்படின்னா, ஒரு அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழியே இருக்காத ஒரு பிச்சைக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை போய் பாருங்க, நீங்க நோட் பண்ணி பாருங்க, எங்கேயாவது அவர்கள் தற்கொலை பண்ணி பார்த்திருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அவங்க பிச்சை எடுத்தாலும் வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க ஒரு சைக்காலஜி இருக்கு அவங்களுக்கு பின்னாடி. நீங்க அவங்கள நிறைய நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறேன், பேசி பார்த்துருக்கிறேன். அழகான ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. வாழ்ற வரைக்கும் நாங்க வாழ்றோம், அவ்வளவுதான். வாழ்ற வரைக்கும் என்ன கிடைக்கோ அதுக்குள்ள நாங்க வாழ்ந்துக்கிறோம். கிடைச்சதுக்குள்ள வாழ்றதுங்க ஒரு விஷயம் இருக்குது. கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, இந்த உலகத்துல பூமியில எங்களுக்கு வாழ்க்கை எப்ப கொடுத்துருக்குறோம், எப்ப முடியுதோ அது வரைக்கும் நாங்க வாழ்ந்துட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சைக்காலஜி. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு ஆழ் மனதில் இருக்கிற ஒரு கரேஜ், எதையும் எதிர்கொள்கிற, ஏற்றுக்கொள்கிற. எஸ், நம்ம அப்படித்தான் பார்த்துக்கணும். இப்ப நெருக்கடிக்காக தற்கொலைன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நெருக்கடிகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, வேற மாதிரி போயிருக்கும் இன்னைக்கு உலகம். ஆக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, யாராலனா யாரால நமக்கான எதிர்மறைகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ, யாரால அதை எதிர்கொள்ள முடியவில்லையோ, மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ, அவர்கள் தான் இது மாதிரியான உணர்வுகளுக்கு போறாங்க. எஸ், அப்ப என்ன செய்யணும்? வெரி சிம்பிள்ங்க. இந்த உலகத்துல கிடைச்சிருக்கு, இன்னைக்கு என்ன நமக்கு கிடைக்கும் அதுக்குள்ள நம்ம வாழ நம்மளை பழக்கப்படுத்திக் கொள்ளுது. ஒன்று, ஆயிரம் நெருக்கடிகள் வந்தாலும் அதை புறந்தள்ளி அதை எதிர்கொண்டு அதை சமாளித்து வாழ்கிற பக்குவத்துக்கு நாம் நம்மளை தயார்படுத்தணும்னு சொன்னா தற்கொலை சார்ந்த எண்ணமே நம்மளை விட்டு போயிடுங்க, அல்லது வராதுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன்.
நிறைய மருத்துவ வசதிகள், விஞ்ஞானம் இன்னைக்கு நிறைய வளர்ந்துருச்சு. ஸோ இந்த தற்கொலை எண்ணம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நம்ம சொல்லிட்டாங்கனாலே அதை ஒரு மருத்துவம் சார்ந்த சிகிச்சை முறைகளுக்கு போனோம்னா இன்னும் கொஞ்சம் விரைவில் மாற்றலாம், அந்த வசதிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அது அந்த அளவுக்கு இன்னைக்கு நவீன மருத்துவ வசதிகள் வந்துச்சுங்க. அல்டிமேட்லி ஒன்னே ஒண்ணு, என் அன்பு மக்களே, இந்த உலகம் இந்த பிறப்பு ஒன்று கொடுத்திருக்கிறது பூமியில். நிறைய வாழ முடியாம போகுதே, இனிமே நான் வாழவே கூடாது, என்னால இனிமே வாழவே முடியாது, நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மனநிலையில போய் இந்த மாதிரியான முடிவுக்கு போறாங்களே, அவர்களுக்காக சொல்கிறேன் என் அன்பு மக்களே, இதையெல்லாம் வாழவே முடியாதுங்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் எப்படி இருக்குதோ அதை விட வாழ முடியுங்கிறதுக்கான விஷயத்தையும் இந்த உலகம் பூமி நிறைய கொடுத்துருக்குங்க, நிறைய நிறைய கொடுத்துருக்கு. அப்படி மனசை திருப்பிக்கிட்டு கிடைச்ச லைஃபுக்குள்ள வாழறதுக்கு நம்ம நம்மளை தயார்படுத்துவோங்க. நன்றி, வணக்கம்ங்க.